ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாவது நாமாவளி அஜ்ஞான அத்வாந்த தீபிகா.
அவ்யாஜகருணாமூர்த்தி ரஜ்ஞானத்வாந்ததீபிகா.
அஜ்ஞானம் அப்படின்னா அறியாமை, அத்வா அப்படின்னா வழி, அந்த அத்வாந்த அப்படின்னா இருள் சூழ்ந்த வழி, தீபிகா அந்த இருள் சூழ்ந்த வழிக்கு வெளிச்சத்தை போன்றவளாக அம்பாள் இருக்கா அப்படின்னு சொல்றது இந்த நாமம். இதுல இருட்டுக்கு ஒளி மாதிரி இருக்கான்னு சொன்னா அது நமக்கு புரிஞ்சுக்க முடியாது. ஆனா அஜ்ஞான இருள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பொதுவா நம்ம மனிதர்களாகிய நம்ம எல்லோருமே ஒரு சுகம் கிடைக்கிறது அப்படின்னா நம்ம அதை அதை குறித்து பிரவர்த்தி பண்ணணும், அதை அடையிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏதாவது ஒண்ணுல துக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை நாம் விலக்கி கொள்ள முயற்சி செய்கிறோம். துக்கத்திலே வெளில வர்றதுக்கு முயற்சி பண்றோம், சுகத்தை அடையிறதுக்கு முயற்சி பண்றோம். இதுதான் எல்லாருடைய முயற்சியாகவும் இருக்கு, உயிருள்ள வஸ்துக்கள் அத்தனையுமே. அப்படி துக்கம் என்ன இருக்க போறது? பசி, அந்த மாதிரி அவஸ்தை, தேவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆசை, இதன் காரணமா நமக்கு வரக்கூடிய ஒரு பண்பு. இப்ப இதை விலக்கிக்கிறது எப்படின்னு எல்லாருமே முயற்சி பண்றோம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம், ஒரு விஷயம் சிந்திப்போம். எல்லாவற்றிற்கும் ஒரு பொருள் இருந்தால்தான் நம்மளால எதையுமே வந்து செயல்படுத்த முடியும் இந்த பூ உலகத்தை பொறுத்த வரைக்கும். இந்த பொருளை அடையறதுக்கு என்ன வழின்னு யோசிக்கிறோம். அப்படி அந்த அடையிற வழியை பார்த்தா பல வழி இருக்கும் பாரு. ஒருத்தர் வியாபாரம் பண்ணுவா, ஒருத்தர் ஆபீஸ்ல போய் வேலை பண்ணுவா, ஒருத்தர் படிப்பை சொல்லி கொடுப்பா. ஏதோ ஒரு வழியில ஏதோ தன்னுடைய முயற்சியை வெளிப்படுத்தி அதை பொருளா மாத்துறதுக்கு முயற்சி பண்றோம் நம்ம எல்லாரும். அதுல அந்த பொருளுடைய தேவை பார்த்தீங்கன்னா நமக்கு வயசுக்கு தகுந்த மாதிரி ஏறிண்டே போகும். அஞ்சு வயசுல ரொம்ப பெருசா ஒன்றும் நினைச்சிருக்க மாட்டோம், ஏதோ விளையாட்டு பொருள் இருந்தா போறோம்னு நினைச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு வச்சுங்களேன், அது இன்னும் கொஞ்சம் தேவையை அதிகப்படும். அதுக்கப்புறம் குழந்தை குட்டி அப்படின்னு வரும்போது இன்னும் கொஞ்சம் தேவைகள் அதிகமாகிடும். அப்போ ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேவைகள் பார்த்தீங்கன்னா அதிகமாயிடும். ஏன்னா அதற்கான வருமானங்கள் ரொம்ப குறைச்சலா இருக்கும். அதுக்கு நாம எடுத்துக்கிற முயற்சியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். நம்மளால ஒரு சமன்பாடு, நம்ம உள்ளத்துக்கே நம்ம ஒரு சமன்பாடுன்னு சொல்லுவோம். அந்த சமன்பாடு இல்லாம இந்த தேவைகளும் துக்கங்களும் ஆசைகளும் வளர்ந்துட்டே போறதை பாக்குறோம் நம்ம அனுபவத்துல. ஆனா அது எல்லாத்தையுமே பொருள் இருந்தா சமாளிச்சிடலாம்னு முயற்சி பண்றோம். அந்த அதுக்கான வழியை தேடுறோம். அந்த வழி யாருக்காவது மிகச் சரியா தெரியும், துல்லியமா தெரியும் அப்படின்னா அவளை விட பாக்கியசாலி யாருமே இல்லை. ஏன்னா இந்த வழியில தான் பொருள் வர வழி, இந்த வழியை இந்த மனிதர் பின்பற்றினால் மிகச் சரியாக வளர்ந்து விடலாம். அதுதான் அஜ்ஞானம்ங்கிறது. அந்த தெரிஞ்சுக்கலாம், தெரியாம இருக்கும் அந்த இடத்துலதான் அஜ்ஞானம் நமக்கு வேலை செய்கிறது. அஜ்ஞானம் அந்த விஷயம் நமக்கு தெளிவா தெரியல. நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு ஒரு கடை போடுவோம், அது நஷ்டமாகும். நம்ம ஆபீஸ்ல போய் வேலைக்கு சேரலாம்னு ஒரு இடத்துல வேலைக்கு செய்வோம், அந்த வேலையில தகராறு வந்து வெளியில வந்துடும். அதே மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு முயற்சி பண்ணும்போது அதுக்கான தடைகளை நாம் வந்து அதிகமா பார்க்கிற போது நமக்கு வந்து அதை ஜெயிக்க முடியல. இந்த பொருளை நம் வசத்துக்கு கொண்டு வர முடியல. பொருளாதார தேவை உயர்ந்து கொண்டே இருக்கிறது, அதை நம் கட்டுப்பாட்டிற்குள்ளே வைத்துக் கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறது தான் பொருளாதார பிரச்சனை. அதுக்கு வந்து பொருளியல் ஆய்வெல்லாம் நிறைய இருக்கு. அதை பத்தி நிறையா நாடும் சிந்திக்கிறது, தனி மனிதனும் சிந்திக்கிறான். பொருளாதார மேம்பாடுன்னு சொல்லுவான். அந்த மாதிரி இப்படி தெரியாதுங்கிறது தான் அஜ்ஞானம். சரி, இப்படி தெரிஞ்சிருத்து, இதான் வழி, இந்த வழியில தான் நீ பொழப்ப. ஒரு வழக்கத்துல ஒரு உதாரணம் பாருங்க. ஒரு குடும்பம் குலதெய்வத்துக்கு பூஜை போடுறது. அந்த குடும்பத்துல என்ன பண்ணிருக்கா, முறுக்கு இல்லை, அதை சுத்தி அவ பொழப்பு நடத்துறவா. அந்த முறுக்கை சுத்தி வித்துருவா. வித்தா அவளுக்கு லாபம் வரும். அதை வச்சுன்னு ஏதோ குழந்தைகள் ஏதோ அவ அவளுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணிப்பா. அப்ப அவளுக்கு வீடெல்லாம் கிடையாது, சொந்த வீடெல்லாம் இல்லை, ஏதோ வாடகை வீட்டுல கஷ்டப்பட்டுன்னு ஒரு குடும்பம் இருக்கு. அந்த குடும்பம் குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ண போறது. அந்த குலதெய்வத்துல பாத்தீங்கன்னா இருளன்னு ஒரு சாமி, காட்டேரின்னு ஒரு சாமி, இருளன் காட்டேரி. இந்த இடத்துல பாருங்க, அஜ்ஞான அத்வாந்த தீபிகா. அத்வாந்தம்னா இருட்டு. அந்த இருளன்னே சாமி பேரு. காட்டேரி கூட இருக்கும், இது கிராம தேவதை. ஏதோ சாமியை வச்சு பூஜை பண்ணும்போது, ஆத்தா இது மாதிரி, ஆத்தான்னா தாயார்னு அர்த்தம், வந்து உன்னை நம்பி இருக்கேன், இந்த பொழப்பு நல்லபடியா போடணும் அப்படின்னு அங்க அந்த சாமியாடி அந்த பூசாரிக்கு குறி வந்து சொல்றாரு, இங்க விற்காதடா, இதை கொண்டு போய் இந்த இடத்துல வித்துரு அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லு.
உடனே சந்தேகப்பட்டு கேட்குறான், நீ மாட்டுக்கு ஏதோ சென்னை பட்டணத்துல போய் ஏதோ ஒரு இடத்த சொல்ற, அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போக முடியுமா? அப்படியே போனாலும் அந்த இடத்துல எனக்கு கடை கிடைச்சி நான் வியாபாரம் பண்ணி வளர்றதுக்கு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் இல்லடா, நீ இந்த இடத்துக்கு போவ, அங்கே ஒரு நாய் வரும், அது உன் பின்னாடியே வரும். அந்த நாயோட கலர் சொல்றது, அந்த சாமியாடி சொல்றாரு, அந்த நாயோட நிறம் இப்படி இருக்கும், அந்த நாய் எந்த இடத்துல படுத்துக்கிறதோ அந்த இடத்துல நீ கடையை போடுனார். அவரும் சென்னைக்கு வர்றாரு, இங்க எங்கே சுத்துறாரு, வேலை கே கேட்குறாரு, கிடைக்கல. ஒரு குறிப்பிட்ட இடத்துல அப்புறம் நாமளா அவரா யோசனை பண்றாரு, நம்மளே இதை அங்கே செய்யறது இங்கே செய்வோம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த சாமி சொன்னதையும் மனசுல வச்சுட்டு எந்த இடம் எந்த இடம் எந்த இடம்னு யோசிச்சும்போது அவர் அந்த அம்மா சொன்ன அடையாளத்துல ஒரு நாய் ஒரு நாளைக்கு வருது. அந்த இடத்துல போய் அழகா படுத்துருது. அதை என்னென்னவெல்லாம் பண்ணி பாக்குறாங்க, உணவெல்லாம் கூப்பிட்டு கொடுத்து பாக்குறார், அதை சோதிச்சு பாக்குறார், நம்ம இந்த இடம் தானான்னு அவரு சாமி சொன்ன வாக்கு பலிக்குமான்னு அப்படி சோதிச்சு போவாங்க. அது ஒன்றும் அசைகிற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் அதுக்கே ரெண்டு முறுக்கை கொடுத்துட்டு அதே இடத்துல வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சார். பிற்காலத்துல அந்த இடத்துல அதே இடத்த அவருக்கு சொந்தமாக்கி அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு கடையை உருவாக்கி அதனால மிகப்பெரிய லாபத்தை அவர் சந்து சம்பாதிச்சிருக்கார். இப்ப இது இந்த முறுக்குலையும் இந்த அஜ்ஞான துவாந்த தீபிகாங்கிறதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்ப அவர் தடுமாறிக்கிட்டு இருக்காரு, அந்த பொருளாதார தேவைகளை மிக சரியான அளவுக்கு எந்த இடத்துல போய் நீ செஞ்சால் நீ வளருவ அப்படின்னா இப்ப அவ குடும்பம் க்ஷேமமா இருக்கு. நடைமுறையில நடந்த உண்மை இது. இதெல்லாம் செவி வழி செய்தியெல்லாம் தள்ளிட முடியாது. அத மாதிரி எல்லார் வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு தெளிவான விளக்கு தான் இந்த குலதெய்வம். அதை குறி பண்ணி அது கரெக்டா நான் இதை ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சுவாமி கிட்ட சொல்லி அது உத்தரவு கொடுத்து நம்ம ஆரம்பிச்சோம்னா அதுலேருந்து அந்த அந்த பொருளாதார நிறைவு வருமோ, அது எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரு ஒரு பிரச்சனையா இருந்தால் அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும், நிவர்த்தி ஆயிடும். அந்த மாதிரி ஒரு தெளிவை இந்த சாமி வந்தா அந்த வார்த்தைகளை சுவாமி சொல்லும். அதை தான் இந்த இடத்துல அஜ்ஞான அத்வாந்த தீபிகா. நம்மள மாதிரி வாழ்க்கையை கஷ்டப்பட்டு இருக்கிறவாளுக்கு குலதெய்வம் சாமியாடி மாதிரி வந்து சொல்லி ஒரு தெளிவான வழக்கை ஏற்றி வச்சு அந்த குடும்பம் விளங்குவதற்கு உண்டான வழியை அம்பாள் செய்யறதுனால குலதெய்வத்துக்கு தான் அஜ்ஞான அத்வாந்த தீபிகான்னு பேரு. அந்த காலத்துல எல்லாம் பூஜையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தினசரியில எல்லாம் கிடையாது. ஏதாவது ஆபத்துல போடுவா, இல்ல சம்பத்துல போடுவா. பெரிய போர்க்காலங்கள்ல ஏதாவது பிரச்சனைன்னா காப்பாத்துமான்னு போடுவா. இல்ல சம்பத்து கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா இதுக்கு காப்பாத்துறதுக்கு நான் ஞாபகத்துல வைக்கிறேன், வியாதி இல்லாம இருக்கணும், அந்த குழந்தை ஆயுசோட இருக்கணும், நம்ம குலத்தை விளங்க வைக்கணும், செல்வம் அதுக்கு தகுந்த மாதிரி வறுமையில கஷ்டப்படக்கூடாதுன்னு அம்பாள்கிட்ட வேண்டிப்பா. அதை அந்த சாமி செஞ்சு கொடுக்கும். அதை தான் இந்த இடத்துல அஜ்ஞான அத்வாந்த தீபிகா. அறியாமைங்கிறது எதிர்காலத்தை குறித்த நம் வளமையும் வளர்ச்சியும் செழிப்பும். அதை தான் இந்த இடத்துல அப்படி சொல்றார். இது குலதெய்வத்தை தான் குறிக்கும். அதுவும் சாமியாடிங்கிற மரபுல வந்தவாளுக்கு அதை வாங்கி நம்ம உத்தரவு பண்ணி எதுவாக இருந்தாலும் அவளுக்கு தெரிவிச்சு செய்யணும். அந்த தான் இந்த இடத்துல அஜ்ஞான அத்வாந்த தீபிகான்னு சொல்றார். அப்படிப்பட்ட அந்த குலதெய்வத்தை நாம் நினைத்தபடியே வணங்கி அனைத்து பேர்களையும் பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.